அமெரிக்க அரசு என்ன பண்ணுதுன்னாக்கா, இந்த பல்கலைக்கழக மாணவருடைய போராட்ட நெருக்கடியை வந்து காவல்துறையை பயன்படுத்தி முதல்ல தடியடி நடத்துறாங்க, அதுக்கப்புறம் கண்ணீர் புகை குண்டுகள்லாம் வீசுறாங்க. இப்ப கடைசியாக வந்து போன வாரம் முன்னாடி நம்ம பார்க்கும் பொழுது ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தி 20 லட்சம் மக்கள் வந்து பாலஸ்தீன மக்கள்ல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 40% மக்கள் வந்து என்ன ஆனாங்கன்னே தெரியாத நிலைமை இருக்கு. அவங்க வந்து வெளியே வந்து ரெஃப்யூஜிஸா போயிட்டாங்களா, இறந்து போயிட்டாங்களா, காணாமல் போயிட்டாங்களா? உலகத்துல எங்கெங்கேயோ நான் போய் ஜனநாயகத்தை நிலைநாட்டுறேன், சிரியால ஜனநாயகத்தை நிலைநாட்டுறேன், ஈராக்ல நிலைநாட்டுறேன், ஈரான்ல நிலைநாட்டுறேன்லாம் சொல்ற அமெரிக்கா சொந்த நாட்டு மாணவர்களையும் பேராசிரியர்களும் இவ்வளவு ஒரு கொடூரமாக கையாளக்கூடிய விதம் இருக்குல்ல. அந்த இந்தியர்கள் வந்து அமெரிக்காவோட நடக்கக்கூடிய நிலைமைகளை பார்த்து கண்டிக்கிறதுக்கோ அதுக்கு கவனம் செலுத்துங்க, இது தவறுன்னு சொல்வதற்கோ அனுமதி இல்லைன்னா, அப்போ இந்த அரசு அமெரிக்காவினுடைய அடிமை அரசா அல்லது இந்திய மக்கள்?
சம்சீர் அகமது அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அமெரிக்கா துணை தூதர்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்கீங்க, அதோட நோக்கம் என்ன?
இன்னைக்கு வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன போராட்டம் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு போர் வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்கள் மீது நடத்திட்டு இருக்காங்க. அது என்ன அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அக்டோபர் 7 ஹமாஸ்ங்கிற ஒரு அமைப்பு இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. அதனால அது ஒரு தீவிரவாத அமைப்பு, நாங்க அந்த தீவிரவாத அமைப்பை வந்து கம்ப்ளீட் எராடிகேஷன் பண்ண போறோம் அப்படிங்கிறதா இந்த போர்ல அவங்க சொல்ற நோக்கம். ஆனா நடந்துட்டு இருக்கிறது வெறும் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் கிடையாது. கிட்டத்தட்ட 7000க்கு மேற்பட்ட இளம் குழந்தைகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, பெண்கள். அப்போ நீங்க வந்து பாலஸ்தீன்ல இருந்த கடைசி பல்கலைக்கழகம் கூட குண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்கு. அந்த குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டு கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய்ட் ஆயிருக்கு. இப்போ அங்க ஒரு சிங்கிள் யூனிவர்சிட்டியும் கூட கிடையாது. அப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் மக்கள் போராடிட்டு தான் இருந்தாங்க. நீங்க வந்து இப்ப பிரான்ஸ் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தது. ஆனா பிரான்ஸுடைய மக்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா போராடினாங்க. இப்படி உலக நாடுகள் முழுவதும் போராடிட்டு இருந்தாங்க. நீங்க கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி கொலம்பியா பல்கலைக்கழகத்துடைய மாணவர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் இறுதி கட்டத்துல நோக்கி போயிட்டு இருக்கு, ரொம்ப ஒரு மிக மோசமான நிலையில இருக்கு. ஏன்னா காசா ஸ்ட்ரிப்னு சொல்றக்கூடிய பகுதியிலிருந்து அந்த மக்களை வந்து ராஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய வேற ஒரு பகுதியை நோக்கி போக சொன்னாங்க. ஏன்னா நாங்க அங்க அட்டாக் பண்ண மாட்டோம், நீங்க அங்க போங்கன்னு சொன்னாங்க. இப்ப எல்லா பகுதியில அந்த காசால வெஸ்ட் பேங்க்ல இருந்த எல்லா இடத்துல இருந்த பாலஸ்தீனியர்கள் ஒட்டுமொத்தமா போய் சஃபுல்லா ஒரு இடத்துல அடைக்கலம் புகுந்திருக்க இடம் வந்து இப்ப ராஃபா. அந்த இடத்துல குண்டுவெடிப்ப தாக்குதல் நடந்த உடனேயே Colombian students, Colombian university students அவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன போருக்கு அமெரிக்கா வந்து ஃபண்டு பண்ணுது, அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்குது, எங்களோட டாக்ஸ் மணியில நீ ஆயுதம் கொடுப்பதையும் எங்களோட டாக்ஸ் மணியை அங்க எய்டா கொடுப்பதையும் நீ உடனடியாக தடுத்து நிறுத்தணும், நீ கொடுக்க கூடாது என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இனப்படுகொலையாளர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு அமெரிக்காவினுடைய அதிபர் இந்த மாதிரியான உதவிகள் செய்யக்கூடாதுன்ற கோரிக்கையை வச்சு அங்க வந்து உள் முகாமிட்டாங்க. கொலம்பியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, கொலம்பியன் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டென்ட் அமைத்து உள் முகாமிட்டு தொடர் போராட்டத்தை நடத்துறது என்று முடிவு பண்ணாங்க. இதுதான் வந்து முதல் துவக்கம் அமெரிக்கால. அதற்கு அடுத்தபடியாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அமெரிக்கால இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகம், அது வந்து நார்த் வெஸ்ட் ரீஜனா இருக்கலாம், வெஸ்ட் கோஸ்ட் ரீஜனா இருக்கலாம், மிட் வெஸ்ட் ரீஜனா இருக்கலாம், south region, south west region, எல்லா ரீஜன்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், டெக்சாஸ் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ், அதே மாதிரி வந்து கலிபோர்னியா யூனிவர்சிட்டிஸ்னு எல்லா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸும் இந்த கொலம்பியன் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னெடுத்த அதே போராட்டத்தை அந்தந்த பல்கலைக்கழகங்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அமெரிக்க அரசு என்ன பண்ணுதுன்னாக்கா இந்த பல்கலைக்கழக மாணவருடைய போராட்ட நெருக்கடியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறையை பயன்படுத்தி முதல்ல தடியடி நடத்துறாங்க, அதுக்கப்புறம் கண்ணீர் புகை குண்டுகள்லாம் வீசுறாங்க. இப்ப கடைசியாக வந்து போன வாரம் முன்னாடி நம்ம பார்க்கும் பொழுது ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தி துப்பாக்கி சூடு வரைக்கும் நடத்தினாங்க. இதுல வந்து மாணவர்கள் மட்டுமல்ல, பலவேறு பேராசிரியர்களும் அதுல போராட்டத்துல ப்ரொஃபசர்ஸ், நீங்க உங்களுக்கு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும் எவ்வளவு தலை சிறந்த ப்ரொஃபசர்ஸா இருப்பாங்க, அவங்க உட்பட அந்த போராட்டத்துல இருந்தாங்க. அவங்களையும் காவல்துறை பலவந்தமாக கைது பண்றது, தடியடி நடத்துறது, இந்த மாதிரியான செயல்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்திய மாணவர் சங்கம் உலகத்தில் பலஸ்தீன மக்களுக்காக போராடக்கூடிய மாணவர்களை அவங்களுடைய போராட்டத்துல துணை நிற்பது அப்படிங்கிறது ஒண்ணு. பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை இந்த இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அப்படிங்கிறதும், அமெரிக்காவில் போராடக்கூடிய மாணவர்களுக்கு ஜனநாயக உரிமைகளை அந்த அமெரிக்க அரசு வழங்கணும், அதை விட்டுட்டு வந்து இப்படி பலவந்தமான தாக்குதலில் ஈடுபடக்கூடாது என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழ்நாட்டில் நாம வந்து ஒரு போராட்டத்துக்கு போறது அப்படின்னு நாம முடிவு செஞ்சோம். இப்ப எங்களோட முடிவு போராட்டம் என்னன்னாக்கா, அமெரிக்கன் எம்பசியை போயிட்டு வந்து அங்க போய் ரகலை பண்றது, கலாட்டா பண்றதெல்லாம் எங்களோட நோக்கமே கிடையாது. போராட்டம் நம்ம என்ன முடிவு பண்ணோம்னா, அமெரிக்கன் எம்பசி முன்னாடி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றது, then after வந்து அமெரிக்கன் எம்பசியோட ரெப்ரஸன்டேஷன்ட்டு நம்மளுடைய கோரிக்கையை வந்து டிமாண்டை வந்து ஃபைனல் பண்ணி அதை ஒரு மனுவா கொடுக்கறது அப்படிங்கிறதா நம்முடைய போராட்டத்துடைய நோக்கமா இருந்தது. அது போக தமிழ்நாட்டின் மற்ற ஒரு 4 பகுதிகளில் கோவையில, ஏன்னா கோவை ஆர்ஜினா கொண்டிருந்த இந்தியன் ஆர்ஜின் கோவையில இருந்த கோவை பகுதியை சார்ந்து இருந்தவங்க இப்ப யூஎஸ் சிட்டிசன், அவங்க இந்தியன் ஆர்ஜின் அவங்கள வந்து பல்கலைக்கழகத்திலிருந்து இது பண்ணியிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாணவி வந்து இந்த போராட்டத்துல இருந்தாங்கன்னு சொல்லி. அப்போ கோவை, சென்னையில எம்பசி, அதே போல திருச்சி அப்படிங்கிற ஒரு 4 பகுதிகளில் ஒரு போராட்டம் நடத்துவது அப்படிங்கிற முடிவை நம்ம எடுத்திருந்தோம். செவ்வாய்க்கிழமை அந்த போராட்டம் என்பது நம்ம திட்டமிருந்தோம். அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு வந்து அமெரிக்காவுடைய துணை தூதரகத்தினுடைய நம்ம போராட்டத்துக்கு ஆர்கனைஸ் ஆன இடத்திலேயே வந்து காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து டெமான்ஸ்ட்ரேஷனும் பண்ணல, மனுவும் கொடுக்கல, ஆர்கனைஸ் ஆயிட்டு இருந்த இடத்துலயே வந்து அவங்க வந்து காவல்துறை வந்து வலுக்கட்டாயமாக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடந்தது.
இல்ல, அதாவது இப்போ
ஸோ அதை இதுதான் இந்த பேக்ரவுண்ட் தான்.
இல்ல, இப்போ வந்து நீங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா வந்து போராட்டம் பண்ணியிருக்கீங்கல்ல, இப்ப இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் பண்ணியிருப்பீங்க, மாணவர் சங்கத்துல இருந்து நிறைய போராட்டங்கள் பண்ணியிருப்பீங்க.
சொல்லுங்க. கண்டிப்பா.
ஆனா பாலஸ்தீனர் போராட்டம் நடத்தும் போது காவல்துறையான அணுகுமுறைகள் எப்படி இருந்தது? பண்ண போராட்டங்களுக்கும் இப்போ பாலஸ்தீனுக்கு ஆதரவா நடந்த போராட்டத்துக்கும் அணுகுமுறைகள் எப்படி இருந்தது காவல்துறை அதிகாரிகள்?
பொதுவாகவே வந்து காவல்துறையோட அணுகுமுறை வந்து நம்ம ஒவ்வொரு போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை வச்சுதான் அது மாறுபடும். ஆனா நீங்க வந்து காவல்துறைனாலே வந்து டேஞ்சர்னு சொல்றதுக்கும் இல்லை, காவல்துறையெல்லாம் எங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கும் இல்லை. உதாரணத்துக்கு நீங்க வந்து நாம இதுக்கு முன்னாடி வந்து போராட்டம் நடத்தினோம், பல போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். அதுல சில போராட்டங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, சில போராட்டங்கள் பிக்கப் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த பாலஸ்தீன் போராட்டத்திற்கு அமெரிக்காவினுடைய துணை தூதரகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம்னு சொன்ன உடனேயே நீங்க வந்து அமெரிக்கன் தூதரகத்துக்கு பல கிலோமீட்டருக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணன் சாலையில முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆருக்கு முன்னாடியே வந்து காவல்துறை வந்து இப்படி நடந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு AmericanEmbassy முன்னாடி வந்து ஒரு போராட்டம் நடத்துறது அப்படிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் செய்தியாக அது மாறிவிடும் அப்படிங்கிறதுனால அது வந்து இங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இப்போ வந்து Election கமிஷனோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. Election கமிஷன் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ Election கமிஷன் வந்து ஒருதலைபட்சமாக செயல்படுது அப்படிங்கிறது தொடர்ச்சியான விமர்சனம். 2-3 நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியால கூட பாத்தீங்கன்னா Election கமிஷனுக்கு வந்து முதுகெலும்பெல்லாம் பார்சல் அனுப்பக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு இதுதான். பாலஸ்தீன போராடும் மக்களுக்காக ஹியூமானிட்டேரியன் எய்டுன்னு கூட சொல்லல, உதவின்னு தான் சொல்லியிருக்காங்க. பொதுவாக போரில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவிக்கு பேர் ஹியூமானிட்டேரியன் எய்டு. எய்டுன்னு கூட சொல்லல, இந்தியாவோட எய்டுன்னு கூட சொல்லல, பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்த உதவி. அந்த அளவுக்கு தான் இவர்கள் இன்றைய காலகட்டத்தில் பாலஸ்தீன் இஸ்ரேலுடைய பிரச்சனையில இந்திய அரசுடைய நிலைப்பாடு இருக்கும் பொழுது அதுல வந்து இந்த இது விஷயம் வந்து சேஞ்சஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க பாக்குறாங்க. ஒருவேளை AmericanEmbassy முன்னாடி இது இந்த போராட்டம் வந்து இன்னும் அதிக அளவுல மக்கள் வந்து அந்த நாங்க ஆர்கனைஸ் கம்ப்ளீட் ஆகி நாங்க திட்டமிட்டபடி போராட்டம் நடத்தியிருந்தோம்னா அது ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கும். அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் மற்ற பகுதிகளில் மாணவர்களை போராட்டத்தின் பக்கம் கொண்டு வந்திருக்கும். ஸோ அது நடந்துடக்கூடாதுங்கிறதுல கவர்மெண்ட் தெளிவாக இருக்காங்க. கவர்மெண்ட் இன் the sense நான் சொல்றது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அரசோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய Election கமிஷனும் அதை வந்து இங்க இருக்கக்கூடிய போலீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்றதா நாங்க போறோம். நாங்க எங்களுக்கும் காவல்துறையோட எந்த சண்டையும் கிடையாது. எப்பவுமே நமக்கு எப்பவுமே வந்து ஸ்டேட்டோட தான் சண்டை,
நாங்க மோதுனா ஸ்டேட்டோட தான் மோதுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
நம்ம அரசோட தான். அரசு இயந்திரத்தோட போது எந்த பிரயோஜனம் இல்லை.
ஓகே, இப்போ வந்து தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல வந்து இந்த போராட்டங்கள் பண்ணியிருக்கீங்க. கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து இது கவனம் செலுத்திருக்கா? இந்த போராட்டத்துக்கு வந்து கவனம் செலுத்திருக்காங்களா? அந்த மாதிரியான எதுவும் ரியாக்ட் எப்படி பண்ணாங்க?
இல்ல, இப்ப இது நீங்க வந்து தேர்தல் நடக்கிற நேரம் அப்படின்னு நம்ம பார்க்கல. நான் சொன்ன முதலே சொன்னேன், ராஃபாவுனுடைய பகுதிகளில் அந்த கடைசி மிச்சம் இருக்க பகுதி அதுதான். 20 லட்சம் மக்கள் வந்து பாலஸ்தீன மக்கள்ல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 40% மக்கள் வந்து என்ன ஆனாங்கன்னே தெரியாத நிலைமை இருக்கு. அவங்க வந்து வெளியே வந்து ரெஃப்யூஜிஸா போயிட்டாங்களா, இறந்து போயிட்டாங்களா, காணாமல் போயிட்டாங்களா, இல்ல சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க, இதுவே தெரியல. அப்ப இந்த 20 லட்சம் மக்கள்ல மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 10-12 லட்சம் மக்கள் தான் அந்த ராஃபாவில வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. நீ அங்கேயும் கொண்டு போய் குண்டு போடுறாங்கும் பொழுது நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வியட்நாம் போரும் போது மாணவர்கள் உலகம் முழுவதும் போராடினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரலாற்றுல வந்து படிச்சிருப்போம். நான் அந்த ஜென்ரேஷன்ல நான் பிறந்திருக்க மாட்டேன், அதை நம்மளாம் பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கண்ணு முன்னாடியே வந்து தினம் தினம் செய்திகள் எல்லாம் எதுலையும் வரதில்லை. நீங்க ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை தாண்டி, சோசியல் மீடியாஸை தாண்டி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால, இந்தியன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல எதுவுமே பாலஸ்தீன்ல நடக்கக்கூடிய இவ்வளவு பெரிய ஒரு ஜெனோசைடை காட்சிப்படுத்துறதே கிடையாது. அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இது வந்து நம்ம Election நேரம் அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதே நேரத்தில் உலகத்துல எங்கெங்கேயோ நான் போய் ஜனநாயகத்தை நிலைநாட்டுறேன், சிரியால ஜனநாயகத்தை நிலைநாட்டுறேன், ஈராக்ல நிலைநாட்டுறேன், ஈரான்ல நிலைநாட்டுறேன்லாம் சொல்ற அமெரிக்கா சொந்த நாட்டு மாணவர்களையும் பேராசிரியர்களும் இவ்வளவு ஒரு கொடூரமாக கையாளக்கூடிய விதம் இருக்குல்ல, அந்த இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்டா கையாண்டிருக்காங்க. ஒரு சாதாரண போராட்டம். இன்னும் சொல்ல போனா சைனால வந்து தினமன் ஸ்கொயருங்கிறது ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி இருக்கு. அந்த தியரியை வந்து இன்னைய வரைக்கும் வந்து நீங்க பாருங்க, வந்து டிக்டாக்கோட சிஓட்ட வந்து செனட்டர் கொஸ்டின் கேட்கும்போது நீ வந்து அந்த மாசக்கர்னு அக்செப்ட் பண்றியான்னு அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாரு. ஆனா அமெரிக்காவினுடைய சொந்த நாட்டு மாணவர்கள் போராடும் பொழுது அந்த மாணவர்களை அமெரிக்கா ஹேண்டில், அமெரிக்கா இது மட்டும் கிடையாது, இஸ்ரேலுடைய மொசாட் டைரக்டா வந்து த்ரெட்டன் பண்றான். நான் ஃபேஷியல் ரெகக்னேஷன் ஆப்ஷன்ஸை வச்சு உங்க எல்லாருடைய ஃபேஷியலையும் நான் ரெகக்னைஸ் பண்ணி வச்சிருக்கேன், நான் உங்களை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணிடுவேன், இஸ்ரேல் பேஸ்ல இருக்கக்கூடிய எந்த கார்பரேட் மல்டிநேஷனல் கம்பெனிஸ்லயும் உங்களால ஒர்க் பண்ண முடியாதுன்னு டைரக்டா வந்து ஒரு உளவுத்துறை, இஸ்ரேலுடைய உளவுத்துறை போராடக்கூடிய மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுறான். ஸோ இந்த கண்டிஷன் எல்லாம் பார்த்துதான் எஸ்எஃப்ஐ வந்து இந்த போராட்டத்துக்கு போனோம். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவினுடைய நிலைமை என்பது கடந்த காலங்களில் பலஸ்தீனத்தை தான் வந்து ஆதரிச்சிருக்கோம், பலஸ்தீன பகுதியை தான் நம்ம வந்து ஆதரிச்சிருக்கோம். அது மகாத்மா காந்தி துவங்கி நீங்க வந்து ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி உள்ளிட்ட எல்லாருமே, மொரார்ஜி தேசாய் உட்பட எல்லா பிரதமர்களும் பாலஸ்தீனம் பக்கத்தில் தான் நின்றுக்கிறோம். பாலஸ்தீனத்தை தான் நம்முடைய ஃப்ரெண்ட்லி ஸ்டேட்டா அப்ரோச் பண்ணியிருக்கோம், இஸ்ரேல கிடையாது. ஆனா நரேந்திர மோடியினுடைய அரசு உருவானதற்கு பிறகுதான் இந்த இஸ்ரேல தான் நம்ம வந்து ஆதரிக்கிறோம் ஹமாஸ். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா ஹமாஸ் அப்படிங்கிறத ஒரு இஸ்லாமிக் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனா இங்க வந்து டிஃபெண்ட் பண்றான். அப்ப இஸ்லாமிக் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனா இந்த ஹமாஸை காட்சிப்படுத்துவதன் மூலமாக ஒட்டுமொத்த மைனாரிட்டி கம்யூனிட்டியுமே வந்து வேர்ல்டு வைடாவே அவன் வந்து ஒரு டெரரிஸ்ட் டெண்டன்சி இருக்கக்கூடிய ஆளு அப்படிங்கறத இங்க இருக்கக்கூடிய அவனோட Politics ஓட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்கு அமெரிக்காவோட இஸ்ரேலோட இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த அவனுடைய நண்பர்கள் இருக்காங்களா, அதானி அம்பானி போன்ற நண்பர்களுக்கு அந்த பிசினஸ் வந்து ஸ்மூத்ஃபுல்லா அமெரிக்காவோட இணைஞ்சு நடக்கிறதுக்குமாக இந்தியாவினுடைய பாரம்பரியத்தையே தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவான ஒரு அரசாக இந்தியாவினுடைய அரசு இருக்கிறதுனாலதான் இந்த போராட்டம் வந்து திட்டமிட்டபடி நடக்க முடியாம போனதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். இல்லைன்னா ஏன் Election கமிஷனுக்கு இவ்வளவு ப்ரெஷர் வரப்போகுது, ஏன் காவல்துறை வந்து இவ்வளவு ப்ரெஷரா அமெரிக்கன் ஒரு நாளைக்கு எவ்வளவு வெஹிக்கிள்ஸ் AmericanEmbassy முன்னாடி கிராஸ் பண்ணி போகுது, எவ்வளவு மக்கள் நடந்து போறாங்க, அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் ஆனா எம்பசி வந்து அடிச்சு உடைக்கிறோம் முற்றுகை அடிக்கிறோம்லாம் சொல்லல, ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் தானே சொன்னோம். அதுக்கும் கூட அனுமதிக்க முடியலன்னா ஒரு இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு AmericanEmbassy முன்னாடி ஒரு இந்தியர்கள் வந்து அமெரிக்கன் நடக்கக்கூடிய நிலைமைகளை பார்த்து கண்டிக்கிறதுக்கோ அதுக்கு கவனம் செலுத்துங்க இது தவறுன்னு சொல்வதற்கோ அனுமதி இல்லைன்னா அப்போ இந்த அரசு அமெரிக்காவினுடைய அடிமை அரசா அல்லது இந்திய மக்களுக்கான அரசாங்கிற கேள்விதான் நமக்கு திரும்ப வருது. அது ஈவன் தோ Election கமிஷனே அந்த டைரக்ஷன் கொடுத்தா கூட இது தவறான டைரக்ஷன் தான் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
இப்போ வந்து நீங்க இதை போராட்டம் பண்ணதுக்கு உங்க மேல இப்ப வழக்குகள்லாம் போடப்பட்டிருக்கு. இந்த வழக்கை வந்து நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? என்ன மாதிரியான வழிகள்ல செல்ல போறீங்க?
வழக்கை வந்து நம்ம வந்து சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள போறோம் ஒண்ணு. ஏன்னா நம்ம போராட்டத்துக்கு எஸ்எஃப்ஐக்கு இது முதல் வழக்கு கிடையாது. வழக்கமாக வந்து எஸ்எஃப்ஐனுடைய போராட்டத்துல பல வழக்குகள் இருக்கு. நீங்க வந்து உதாரணத்திற்கு வந்து நீட் போராட்டத்தின் போது நம்ம எஸ்எஃப்ஐ ஆர்கனைசேஷன் மேல பல வழக்குகள் இருந்தது. கிட்டத்தட்ட நாங்க ஒரு 30-40 தோழர்கள் வந்து சிறைக்கு போனோம் எஸ்எஃப்ஐல இருந்து நீட் போராட்டம். அதுக்கு அடுத்தபடியாக நீங்க வந்து பஸ் கட்டண உயர்வு, அதே போல வந்து பல்வேறு போராட்டங்கள்ல நமக்கு வந்து எஸ்எஃப்ஐ மேல பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்காக எதிராக போராடினதுக்கு இன்னைக்கும் வழக்கு இருக்கு. இன்னைக்கும் நாம கோர்ட்டுக்கு போயிட்டு தான் இருக்கோம். அதை நம்ம சட்டப்பூர்வமா எதிர்கொள்றோம், அதுல வெற்றியும் அடைகிறோம். இப்ப பல வழக்குகள் வந்து நமக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அதுல வந்து நமக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் வந்து காவல்துறை வந்து இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக போடுற வழக்குகளோ இல்லை மிரட்டுவதற்கும் அச்சுறுத்துவதற்குமா போடுற வழக்குகளோ அது செல்லுபடி ஆகாதுன்ற. நம்ம எந்த விதத்திலையும் நம்ம கிரிமினல் அஃபென்ஸ் பண்ணல. நாம வந்து போராடுவது நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை. மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக நம்ம போராடுறோம். இதுதான் நடக்குது. இதுல வந்து அவங்க போடுற செக்ஷன்ஸ் இதுக்கானதாக இல்லை, பல நேரங்கள் இருக்கிறது இல்லை. அதனால அது கோர்ட்டும் டிஸ்மிஸ் பண்ணிடுது. நம்ம அதை கோர்ட்ல சட்டப்பூர்வமா எதிர்கொள்றோம், அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான். ஆனா இது இந்த தேர்தல் நேரத்துல மாணவர்கள் மீது உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு இனப்படுகொலையை கண்டிச்சு அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தும் பொழுது அரசு நிர்வாகம் இப்படி இறங்கி போய் காவல்துறை மாணவர்கள் மீது வழக்கு போடுவது என்பது காவல்துறையின் மீதான மக்கள் இருக்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதை வந்து கேள்விக்குள்ளாக்குது அப்படிங்கிறதான். நீங்க பார்த்தோன்னா அப்ப காவல்துறையினுடைய செயல்பாடு யாருக்கா இருக்கு, நமக்கு இருக்கா, யாருக்காக செயல்படுது அப்படிங்கிறது தான் இருக்கு. இந்த வழக்கு பதிவு செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது, வழக்கை சட்டப்பூர்வமா எதிர்கொள்ளும்.
இப்போ பாலஸ்தீனுக்கு ஆதரவா வந்து இந்தியாவில இருந்தே போராடி இருக்கீங்க. அதோட முக்கியத்துவம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் சொல்ற, நம்ம ரொம்ப தெளிவா சொல்றது என்னன்னா, இந்தியாவிலிருந்து இல்ல உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா போராடுறாங்க. ஏன் நம்ம முக்கியத்துவம் நான் திரும்ப வலியுறுத்துறேன்னா, நம்ம உலகத்திலேயே அதிகமான குண்டுகள் பொழியப்பட்ட பகுதி அப்படின்னு சொன்னாக்கா போர்க்காலத்துல அது வியட்நாம்னு சொல்றோம். ஆனா இப்ப ரீசெண்டான ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வியட்நாமுடைய அந்த போர்க்காலம் முழுவதும் போடப்பட்ட குண்டுகளை இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தில் கடந்த ஒரு மாசத்துல போட்டிருக்குன்னு சொல்லி வந்து நியூஸ் வருது. அப்ப எவ்வளவு தூரம் மோசமான அது ஒரு மிகப்பெரிய வார் கிரைம். நீங்க ஜெனீவா உடன்படிக்கையின் படி பார்த்தாலும் கூட குழந்தைகளையோ பெண்களையோ குடியிருப்பு பகுதிகளையோ தொழிற்சாலைகளையோ நீங்க வந்து போர்ல வந்து நீங்க இடிக்க கூடாது, அதை வந்து அங்க குண்டு போடக்கூடாது, இதெல்லாம் ஜெனீவா உடன்படிக்கையில் இருக்கு இல்லையா? அப்போ இன்டர்நேஷனல் லாவை மீறின ஒரு விஷயம் தான். அதனாலதான் உங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்கா கவர்மெண்ட் வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. அப்போ அங்க அவங்க ஃபைல் பண்ணது உடனடியாக சீஸ் ஃபயர் வேணுங்கிறதா. பட் அந்த கோர்ட் வந்து அங்க ஹுமானிட்டேரியன் எய்டு போறதுல வந்து பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் தீர்ப்பு கொடுத்தது. இப்போ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய இனப்படுகொலை. என்ன சொல்றாங்கன்னா, அது ஏதோ யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா அது கிடையாது. பாலஸ்தீனியர்கள்ல கிறிஸ்டியானிட்டிஸ் இருக்காங்க, பாலஸ்தீனியர்ஸ்ல வந்து இஸ்லாம்ஸ் இருக்காங்க. ஈவன் தோ பாலஸ்தீனத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா யூதர்களும் கூட இருக்காங்க. பாலஸ்தீனிய யூதர்கள், அவங்க இஸ்ரேலோட இல்ல, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய யூதர்கள் கூட இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் சேர்த்துதான் வந்து இந்த இஸ்ரேலுங்கிற அரசு வந்து இந்த ஒரு மோசமான இடத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிறது. அதுக்கு பின்னாடி வந்து ஆயில் வர்த்தகம் இருக்கு, புதிதாக காசா ஸ்ட்ரிப்ஸ்ல கண்டெடுக்கப்பட்ட அந்த அந்த ரிசோர்ஸ் எல்லாம் இருக்கு. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய Politics. இந்த Politics ல இவ்வளவு நாள் அவனுக்கு காசா தேவைப்படல இஸ்ரேலுக்கு. இப்ப அங்க மிகப்பெரிய மில்லியன் டாலர்ஸ்க்கு அங்க வந்து ஆயில்ஸ்க்கான சோர்ஸ் இருக்கும்போது உடனே அந்த காசா ஸ்ட்ரிப்ஸ்ல ஒரு பிரச்சனையை வந்து ஹமாஸ் விடுத்து அவன் ரியாக்ஷன் காத்துட்டு இருக்கிறான். ஹமாஸ் அட்டாக் பண்ண உடனே ஹமாஸ் அட்டாக்ங்கிற பேர்ல ஒட்டுமொத்த பாலஸ்தீனியுமே அட்டாக் பண்றான். அப்போ இந்த போராட்டம் என்பது நாம நடத்தல அப்படின்னு சொன்னாக்கா நமக்குள்ள இருக்கக்கூடிய மனிதாபிமானமே நம்மளை வந்து கேள்வி கேட்கும் தோழர். நீங்க ஒவ்வொரு நாளும் வீடியோக்கள் பார்க்கும் பொழுது இரவு தூங்க முடியாது. நீங்க சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கண்ணு இல்லாம, காது இல்லாம, கை இல்லாம, அப்பாவை இழந்து, அம்மாவை இழந்து, இது வந்து ஒரு பெரிய கிரைம் இல்லையா? அது ஒரு பெரிய வார் கிரைம் ஆக்சுவலா. நீங்க வந்து வார்ல வந்து சின்ன குழந்தைங்க என்ன பண்ணாங்க, ஏன் அவன் அழிக்கிறான் நீங்க பாத்தீங்கன்னா, அடுத்த தலைமுறை வந்து இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீனிய தலைமுறையே இருக்கக்கூடாதுன்னா திட்டமிட்டு குழந்தைகளா பார்த்து வந்து படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிறதுதான். அப்ப இது வந்து அனுமதிக்க முடியாத ஒரு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய, நாம வாழக்கூடிய சமகாலகட்டத்திலேயே அனுமதிக்க முடியாத ஒரு இனப்படுகொலை என்பது நடந்துட்டு இருக்கு. அப்ப அதை பார்த்து கொண்டு மாணவர்களாக நம்மளால் வந்து எளிமையாக கடந்து போக முடியாது அப்படிங்கிறத மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த போராட்டம் அமெரிக்காவில் நடந்த தாக்குதலுக்கு எதிராக நடத்தணும். இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல இஸ்ரேல் அரசு வந்து உடனடியாக போரை கைவிடணும், பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமான தீர்வு காணப்பட வேண்டும். அது வந்து உலக நாடுகள் அதுக்கு வலியுறுத்தணுங்கிற அடிப்படையில தமிழ்நாடு முழுக்க நாம வந்து ஒரு போராட்டத்தை நடத்தணும். காலேஜஸ் கேம்பஸஸ்ல நடத்தணும். அந்த கேம்பஸ்ல பல இடங்களை நாம வந்து சமாதான புறாக்களை பறக்க விட்டோம். பல இடங்கள்ல வந்து நம்ம வெவ்வேறு வடிவங்கள் நடத்தணும். சென்னையில வந்து ஒரு ரேலி நடத்தணும். மாணவர் சங்கம், வாலிபர் சங்கம், தொழிற்சங்கங்கள் எல்லாம் இணைஞ்சு ஒரு சமாதான ரேலி என்பதை நடத்தணும். இஸ்ரேல் பாலஸ்தீன வாரம் வந்து உடனடியாக வந்து உலக நாடுகள் கவனத்துல எடுத்துக்கணும். இந்திய அரசு பலஸ்தீன் மக்கள் பக்கத்தில் நின்று, இந்தியாவுடைய பாரம்பரியத்திற்கு அடிப்படையில பலஸ்தீன் மக்கள் பக்கத்தில் நின்று இஸ்ரேலுக்கு வந்து போர்ல இருந்து விலக இருக்கும் அல்லது அமைதி ஏற்படுத்துவதற்கும் முயற்சி எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஐநால வாக்கெடுப்பு நடந்துச்சு. இந்த பாலஸ்தீன் பிரச்சனை சம்பந்தமான வாக்கெடுப்பு நடக்கும்போது இந்தியா ஆதரிச்சு ஓட்டு போடல, எதிர்த்து ஓட்டு போடல, வெளியே வந்துட்டாங்க, வெளிநடப்பு பண்ணாங்க. அந்த டைம்ல தான் நாம இந்த சமாதான பேரணியில நடத்தணும். தொடர்ந்து நாம வந்து இந்த பிரச்சனையில தலையீடு செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறதான்.
இப்போ வந்து மாணவர் சங்கங்கிறது வந்து என்ன அப்படின்னா, கல்லூரிகளுக்கு இப்போ மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிறது தான் மாணவர் சங்கம். அவங்களுக்காக தான் நீங்க போராட்டம் பண்றது, இல்லை அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வழிமுறைகள் பண்ணி கொடுக்கறது எல்லாமே. ஆனா போர்களுக்கு வந்து தலையிடுவதில் மாணவர் சங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம்?
இல்ல, மாணவர்களுக்கான பிரச்சனை அப்படிங்கும்போது இதுவும் ஒரு பலஸ்தீன் மாணவர்களுக்கான பிரச்சனை தான். நான் தான் சொன்னேனே, ஒரு கடைசி பல்கலைக்கழகம் கூட குண்டு வச்சு தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. நாம தமிழகத்துல கல்விக்காக இந்தியா முழுவதும் கல்விக்கு எதிராக, கல்வியில அறிவியல் பூர்வமான கல்வி, சயின்டிபிக் எஜுகேஷன், கல்வியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல ஏற்பட்டிருந்த பிரைவேடேஷன் போது ஏற்பட்டிருந்த கல்வி கட்டணம், இந்த கொள்ளை, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டிடியூஷனல் மர்டர்ஸ், சூசைட்ஸ், அதுக்கப்புறம் புதிய கல்விக் கொள்கை என்ற பெயர்ல வந்த நியூ எஜுகேஷன் பாலிசி 2020, அதே போல நீட் தேர்வு உள்ளிட்ட எல்லா விஷயங்களுக்குமாக நாம போராடுறோம், நம்ம அதனுடைய கருத்துக்களை செய்யறோம், நம்ம இன்டர்வைன் பண்றோம். போரை பொறுத்த வரைக்கும் எஸ்எஃப்ஐயோட ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, போர் இல்லாத உலகம் தான் அப்படின்னு நாம எஸ்எஃப்ஐல சொல்றோம். ஏன்னா இந்த போர்கள் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு முதலாளிகளுக்காக ஒரு சந்தை பிடிக்கிறதுக்காக நடக்கக்கூடிய போர் தான். நான் சொன்ன நீங்க இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன போரே பாத்தீங்கன்னா, அந்த காசா ஸ்ட்ரிப்ஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஆயில் ரிசோர்ஸ் யாருக்குங்கிறதா இஸ்ரேலுடைய சண்டையா இந்த இடத்துல வந்து நிக்குது. அவன் வெறுமனே ஒரு மில்லியன் டாலர்ஸ்ல, பல மில்லியன் டாலர்ஸ்ல கிடைக்கக்கூடிய லாபத்திற்காக ஒரு ஒட்டுமொத்த இனமே அழிக்கப்படுது. இதுதான் ஒரு எல்லா போர்களுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய விஷயமே இதுதான் தோழர். நீங்க ஆப்கான்ல இத்தனை வருஷம் போர் நடந்து அமெரிக்கா விட்டுட்டு போனா, நீங்க வந்து ஈராக்ல வந்து ஏதோ பெரிய உலக பயங்கரமான ஆயுதங்கள்லாம் இருக்கு அப்படின்ட்டு போனா ஒரு குண்டூசி கூட எடுத்துட்டு வரல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்தது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிசினஸ் தான் இருந்துச்சு. அப்போ ஒரு பிசினஸுக்காக நடக்கக்கூடிய இந்த போர்ல அப்பாவி குழந்தைகள், பெண்கள் இறப்பது என்பது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான் இப்ப இந்திய மாணவர் சங்கத்தினுடைய அந்த எங்களுக்கான ஒரு அமைப்பு திட்டம் இருக்கு. நம்ம வந்து திட்டத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஆர்கனைசேஷன் தான். நமக்கு தலைவர்கள், ரசிகர்கள் அப்படிலாம் கிடையாது. ஈவன் 52 வருஷமா நாங்க அந்த திட்டத்தை காலத்துக்கேற்ப அப்டேட் பண்றோம், அந்த திட்டத்தின் அடிப்படையில் செயல்படுறோம். அப்ப எங்களுடைய எஸ்எஃப்ஐ திட்டமே என்ன சொல்லுதுன்னா, ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதும் ஏகாதிபத்தியத்தால் பாதிக்கப்படக்கூடிய அந்த ஒடுக்கப்படக்கூடிய ஏகாதிபத்தியம்ங்கிற அந்த செக்ஷன் இருக்கு, இம்பீரியலிஸ்ட் செக்ஷன் யாரை ஒடுக்குதோ அவங்களோட துணை நின்று அவர்களுடைய விடுதலைக்காக போராடுவது அப்படிங்கிறது எங்களுடைய திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பணி. அந்த அடிப்படையில இன்னைக்கு இஸ்ரேலும் அமெரிக்க ஏகாதிபத்தியம் இணைந்து பலஸ்தீனிய மக்களை இவ்வளவு கொடூரமாக தாக்கி வரும் பொழுது எங்களுடைய திட்டம் சொல்லியிருக்கக்கூடிய அடிப்படையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் போருக்கு எதிரான நிலைப்பாட்டை நாங்க எடுக்கிறோம். ஸோ எங்க அமைப்புக்குன்னு இருக்க பிரின்சிபல்ல இருந்து நாங்க இந்த வேலைகளை கொண்டு போறோம் அப்படிங்கிறதான்.
இப்போ அப்போ மாணவர்களுக்காக மட்டும் இல்ல, எங்க வந்து எது நடந்தாலுமே நாங்க வந்து ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
மாணவர்களுக்கான அமைப்பு, மாணவர்கள் மட்டும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனா அரசியல் முதல் எல்லா செயல்பாடுகள்லையும் ஒடுக்கப்பட்ட மக்களோடு, இதை நான் சொன்னேன்ல, எங்களுடைய அமைப்பு திட்டத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேலிடான பாயிண்ட்ஸ் இருக்கும். அது என்னன்னா, சாதி, மத, இன, மொழி, பாலின, அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள், பாலியல் சிறுபான்மையர் உள்ளிட்டோர் எந்த வடிவத்தில் ஒடுக்கப்பட்டாலும் அவர்களோடு இணைந்து அந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெறுவதற்கான போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று இந்திய மாணவர் சங்கம் தனது கொள்கையில் உறுதி கொண்டுள்ளது அப்படிங்கிறது நாங்க எங்களோட கான்ஸ்டியூஷன். ஸோ அப்போ எஸ்எஃப்ஐ ஒரு மாஸ் ஸ்டூடெண்ட்ஸை நாங்க ஆர்கனைஸ் பண்ணி சமூக விடுதலையை நோக்கி பயணிக்கிறோம். அதான் ரொம்ப முக்கியமானது. எங்களுடைய விடுதலை என்பது சமூக விடுதலை தான். அந்த அந்த இடத்துக்கு போறதற்கு எங்களுடைய அரசியலை வந்து மாணவர்கள்ட்ட சொல்லி ஒரு மாஸ் லெவல்ல கேதர் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ அந்தந்த கேம்பஸ்க்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது கல்வி சார்ந்த பிரச்சனைகளை அது ஏக காலத்துல அதையும் நம்ம நடத்துவோம் அப்படிங்கிறது சைமல்டேனியஸான ப்ரொடெஸ்ட் தான்.
இவ்வளவு நேரம் உங்களோட தகவலை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தோழர், நன்றி, வணக்கம்.